அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். இன்றைய காணொலியிலே முக்கியமான ஒரு பதிவை பதிவிடுவதற்காக வேண்டி ஆசைப்படுகிறேன். என்னவென்று சொன்னால், உண்மையிலே இலங்கையில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் எங்களுக்கு தெரியும், இலங்கையை எமது நாட்டை நடைபவனியாக சுற்றி வந்த ஒரு இளைஞர் தான் ஸஹ்மி ஷஹீத் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர் சகோதரர். இந்த சகோதரருக்கு நிறைய நம்முடைய முஸ்லிம் மக்கள், அதே மாதிரி எமது மதத்தை தாண்டிய, அதாவது மாற்று மத சகோதரர்கள் கூட நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஸஹ்மி ஷஹீதினுடைய அவருடைய அந்த நடைபவனி முடிந்ததற்கு பின்னால் எங்களுடைய இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய அவர் முக்கியமான ஒரு எமது முஸ்லிம்கள் இலங்கை நாட்டை வந்தடைந்த, அதே போல எமது நாட்டிலே மிக பிரபல்யமான ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த பேருவளை என்று சொல்லக்கூடிய அந்த ஊர். இந்த ஊரிலே தன்னுடைய ஊராக பிறப்பிடமாக கொண்டவர் தான் இந்த ஸஹ்மி ஷஹீத் என்று சொல்லக்கூடியவர். இப்ப இவருடைய அந்த நடைபவனிக்கு பின்னால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாற்றம், பலர் அவருக்கு அவருடைய அந்த வறுமை, அவருடைய உம்ரா பயணத்தை மேற்கொள்வதற்கான உதவிகள் என்று பல உதவிகள் செய்திருக்கிறார்கள். இதிலே நான் எந்த விடயத்தை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த ஸஹ்மி ஷஹீதினுடைய அவருடைய அந்த நடைபவனிக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிறிய பல உதவிகள் செய்திருந்தாலும் கூட, இது அல்லாமல் எத்தனையோ நபர்கள், சகோதரர்கள், அவர்களுடைய அந்த வறுமையின் கீழ் வாழக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்கள் இருப்பார்கள். இவர்களை இனங்காணாமல் எத்தனையோ பேர் இருப்பார்கள். அவருக்கு உதவி செய்யப்படாமலே இன்று வரை இருந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே பேருவளையைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எமது நாட்டிலே இருக்கக்கூடிய பல ஊர்கள், பிரபல்யமான ஊர்கள், அதே போல வியாபாரத்திலே மிகவும் முன்னணி வகிக்கக்கூடிய எத்தனையோ ஊர்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த ஊரிலே பல ஏழைகள் இருப்பார்கள். ஆகவே அப்படியான ஏழைகளை இனம் கண்டு அந்த ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். பரகசியமாக இருந்தாலும் சரி, இரகசியமான முறையில் இருந்தாலும் சரி. ஆனால் இந்த காலத்திலே இரகசியமான முறையிலே கொடுப்பதுதான் மிகவும் ஏற்றமானதாக இருக்கும். ஆனால் பரகசியமாக கொடுக்கக்கூடியவர்கள் இன்னும் கொடுக்கக்கூடியவர்களுக்கு கொடுப்பதற்காக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆர்வமூட்டுவதற்காக வேண்டி கூட அதாவது பகிரங்கமாக அவர்களுக்கு உதவி செய்வதை காட்டுவதை கொண்டு மற்றவர்கள் உதவி செய்வார்கள் என்பதை விரும்பி செய்வார்களாக இருந்தால் அது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்கின்ற போது அவர்களுடைய உள்ளத்தை பாதிப்படைய செய்கின்ற அளவுக்கு நாம் போட்டோக்களிலே அல்லது வீடியோ மூலமாக எடுத்து நாம் அதை காட்சிப்படுத்துவதன் மூலமாக அவர்களுடைய அந்த அந்தஸ்து, அவர்களுடைய அந்த மான மரியாதையெல்லாம் அந்த இடத்திலே இழக்கப்படும். ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அனைவரும் அந்த எந்தெந்த ஊர்களில் எல்லாம் மிகவும் ஏழ்மை நிலையத்திலே இருக்கிறார்களோ, மிகவும் கஷ்டப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் குர்ஆனிய வசனங்கள் நிறையவே கூறிக்கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் பரகசியமாகவும் இரகசியமாகவும் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் நாளை மறுமை நாளிலே எந்தவித உதவியும் இல்லாமல், எந்தவித அதாவது வியாபார உடன்படிக்கையும் செய்ய முடியாத அப்படிப்பட்ட அந்த நாளிலே யாரெல்லாம் இந்த உலகத்திலே கொடுக்கல் வாங்கல் எல்லாம் அதாவது மற்றவர்களுக்கு உதவுகிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே ஒரு சிறந்த ஒரு இடத்தை தர காத்திருக்கிறான். ஆக.